என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் தொடங்க போகிறது இயல் 8. உங்கள் 12ஆம் வகுப்பின் கடைசி இயல், இயல் 8. இந்த இயல் 8 முடிச்சிட்டோன்னு சொன்னால் ஃபுல் போர்ஷனையும் முடிச்சாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கான மெட்டீரியல்ஸு அதையெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த இயல் 8ல் எப்பவும் போல் உங்களுக்கு உரைநடை, நமது அடையாளங்களை மீட்டவர் அப்படின்னு ஒரு உரைநடை பகுதி இருக்குது. அதில் வந்து திரு மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை குறிப்புகளாகவே நமக்கு தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முகம் அப்படின்னு சுகந்தி சுப்பிரமணியம் எழுதிய ஒரு கவிதை. அதுக்கப்புறம் சிறுபாணாற்றுப்படை, 10 பாட்டு நூல்களில் ஒன்றான சிறுபாணாற்றுப்படை நூலிலிருந்து ஒரு சில கவிதைகள், செய்யுள்கள். அப்புறம் ரட்சண்ய யாத்ரிகம், அதில் இருந்து சில செய்யுள்கள். அப்புறம் கோடை மழை அப்படின்னு ஒரு துணைப்பாடம். அப்புறம் குறியீடு அப்படின்னு ilakkanam. இத்தனை பகுதிகளும் இந்த இயல் 8ல் அடங்கியிருக்கு. நாம் எப்பவும் போல் முதல்ல உரைநடை பகுதியிலிருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த இன்னைக்கு காணொளியில் உங்களுக்கு வந்து நான் உரைநடை தான் நடத்த போகிறேன். அந்த உரைநடையில் நமது அடையாளங்களை மீட்டவர் என்ற வரிசையில், அது ரொம்ப பெரிய விஷயமா, எவ்வளவோ இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் வரலாற்று குறிப்புகளையும் சிறப்புகளையும் கொண்டது நம்முடைய பாரத நாடு. ஆனால் நமக்கு இப்போ எல்லா காலகட்டத்திலையுமே வந்து உங்களுக்கு ப்ரெசண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதில் இந்த பாஸ்ட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வரலாற்று குறிப்புகளை வைத்து தான் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு முன்னாடி எப்படி எல்லாரும் வாழ்ந்தாங்க, என்னெல்லாம் நடந்தது நம்ம நாட்டில், என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டது, என்னெல்லாம் வளர்ச்சி ஏற்பட்டது, மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இந்த குறிப்புகளையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா வரலாறு மிக மிக முக்கியம். அந்த வரலாறை வந்து மீட்டெடுக்கிறதுங்கிறது அதை விட பெரிய ரொம்ப முக்கியம். நிறைய கதை எழுதுறதுக்கு 1000 பேர் லட்சம் பேர் வருவாங்க இல்லையா? கவிதை எழுதுறதுக்கு அநேகம் பேர் வருவாங்க. ஆனால் வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு சிலரே இதுவரை முயன்றிருக்கின்றார்கள். அந்த வரலாற்று ஆசிரியர்கள் பட்டியலில் முதன்மை பெறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மயிலை சீனி வேங்கடசாமி. அதாவது இடைக்காலத்துக்கு பிறகு உள்ள தற்கால வரலாற்றை வந்து நமக்கு வந்து அழகாக சொல்லி புரிய வச்சது, இந்த வரலாற்று குறிப்புகளெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணி அதை நமக்கு கொடுத்ததில் பெரும் பங்கு இவருக்கு இருக்குது. அவருடைய இளமை காலம் என்ன, என்னெல்லாம் பண்ணினார், இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து குறிப்புகள் தான்மா, குறிப்புகள் தான், டேட்டா தான். அதனால் இதில் வந்து விளக்கி சொல்வதற்கோ இல்லை வேறு ஏதாவது இது சம்பந்தமாக பேசுவதற்கோ எதுவும் இல்லை அநேகமாக. ஸோ முடிந்தவரை உங்களுக்கு நான் வந்து இந்த பாடத்தை குறிப்புகளாகவே கொடுக்கின்றேன். படித்து கற்றுக்கொள்ள விருப்பமில்லாத மாணவர்கள் கேட்டு கற்றுக்கொள்ளலாம். இதில் இது முக்கியமான 6 மதிப்பெண் கேள்வி இதிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் நான் நேரடியாக பாடத்திற்குள்ளே சென்று விடுகின்றேன். நாம் வந்து புதிய தொடக்கம், புதிதாக ஒரு இயலுக்குள்ளே போக போகிறோம், ஒரு பாடத்துக்குள்ளே போக போகிறோம். அதனால் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் நம்ம என்ன செய்யணும். நிமிர்ந்து உட்காரணும், கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். தமிழை வாழ்த்திவிட்டு பிறகு நாம் தமிழுக்குள் பாடத்திற்குள் செல்வோம். சொல்லலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலை வணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, தமிழை வாழ்த்தியாச்சு. இனிமே நாம் நேரடியாக நுழையும் முன்னுக்கு போயிடலாம். பாருங்க, நாட்டின் வரலாறு என்பது அந்நாட்டை ஆண்ட அரசர்களுடைய வரலாறு மட்டுமன்று, அந்நாட்டில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை வரலாறும் சேர்ந்ததே. நாடுங்கிறது வந்து வெறும் நிலம் மட்டும் கிடையாது இல்லாமா, அதில் வாழக்கூடிய மக்களை வைத்து தானே ஆகுபெயராக வருகின்றது. ஸோ மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொண்டால்தான் நாம் நிலத்தை பற்றி அறிய முடியும். ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டின் வரலாறு முதன்மையானதாகும். ஆனால் வரலாற்றை ஆவணப்படுத்தும் வழக்கம் நமது நாட்டில் மிக அரிதாகவே இருந்தது. ஆவணப்படுத்துதல் அப்படின்னு சொன்னால் டாக்குமெண்ட் எழுதி பதிவு பண்ணி அதை ஒரு சரித்திரமாக வைத்து கொள்ளுதல், அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. எனவே தான் நமக்கு பழைய வரலாறுகள் இன்றும் குறைவாகவே கிடைக்கின்றன. பெரிதும் கவனம் குவிக்கப்படாத இத்தகு துறைகளில் வெளிச்சம் பாய்ச்சிய ஆளுமைகள் போற்றத்தக்கவர்கள். ஆய்வு நோக்கில் வரலாற்றையும் பண்பாட்டையும் செழுமைப்படுத்தும் ஆளுமைகளின் ஆய்வும் போற்றத்தக்கது.
இப்போ அவங்களால தான் நமக்கு பல விஷயங்கள் நம் நாட்டை பற்றி நமக்கு தெரிய வருகின்றது. அதனால் நிச்சயமாக நாமெல்லாம் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இப்போ அதை பற்றிய நம்ம மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை பற்றியும் அவர்கள் எழுதிய ஆய்வு கட்டுரைகள் பற்றியும் இனி விரிவாக காணலாம். ஒவ்வொரு தேசிய இனமும் தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் மட்டுமே எதிர்கால இலக்குகளை அடைய முடியும். அத்தகைய இன வரலாற்றை இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் தரவுகளை தேடி எழுதிய ஆளுமைகளில் முக்கியமானவர் மயிலை சீனி வேங்கடசாமி. இதழ் ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கிய அவர் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியபடியே எழுதி முடித்த புத்தகங்களே தமிழர் தம் பழம் பெருமையை உணர உதவும் புதையல்களாக விளங்குகின்றன. இப்போ அவருடைய இளமை கால வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு பார்க்க போகிறோம். மயிலை சீனி வேங்கடசாமி 16/12/1900 ஆம் ஆண்டு சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். அதனால தான் அவர் தன்னுடைய பெயருக்கு முன்னாடி மயிலை என்று தன்னுடைய ஊரையும் சேர்த்து கொண்டதை பார்க்கின்றோம். தந்தை சீனிவாசன் ஒரு சித்த மருத்துவராகவும் அவருடைய தமையனார் கோவிந்தராசன் தமிழாசிரியராகவும் விளங்கியமையால் இளமையிலேயே தமிழின் மீது தணியாத பற்றும் நுணுகி ஆராயும் திறனும் பெற்றவராக திகழ்ந்தார். நல்ல படித்த கல்வி ஞானம் பெற்ற குடும்பத்தில் பிறந்திருந்தார். அப்பா, அண்ணன் எல்லாம் அவங்க செய்த தொழில், இதனுடைய தாக்கம் ஒரு குழந்தைக்கு எப்பவுமே தன்னை சுற்றியுள்ள குடும்பத்தாரின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதுதான் அந்த குழந்தையினுடைய பர்சனாலிட்டியாக மாறும். அதனால தான் குழந்தைகளை எப்போவுமே சுற்றி நல்ல விஷயங்களே நடக்கணும்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். தந்தையின் சித்த மருத்துவ பின்புலம், தமையனாரின் தமிழ் பின்புலம் ஆகியவையே தன்னை வரலாற்று ஆய்வாளராக உருவாக்கியது என்பதை தமிழ் பற்று முன்னோர் வழியாக எனக்கு கிடைத்த சீதனம். எங்கேயுமே ஒரு தூண்டுதல் இருக்கணும் இல்லாமா? திறமை என்பது எல்லாருக்கும் இருக்குமா? இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் திறமை என்பது கண்டிப்பாக உண்டு. அது எவ்வாறு தூண்டப்படுகின்றது, அவர்கள் எந்த சூழ்நிலையில் வளர்கின்றார்கள், அது எப்படி அவங்களுக்கு பயன்பட்டு அவங்களை தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக மாறுகின்றது என்பதுதான் அவரவர் வாழ்க்கையில் நிகழ வேண்டிய ஒரு விஷயம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரணும், சூழ்நிலை நமக்கு வரணும். வந்தால்தான் நாம் தூண்டப்படுவோம். எல்லாமே தானாக நடந்துராதுமா. எல்லாத்துக்கும் ஒரு உந்து சக்தின்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளால் முன்னோக்கி போக முடியும். அந்த ஒரு அற்புதமான ஒரு பிராப்தம் அவருக்கு இருந்தது. யாருக்கு? மயிலை சீனி வெங்கடசாமிக்கு இருந்தது. அதனால் அது அவரே சொல்கிறார், எங்கள் வீட்டில் ராமாயணம், மகாபாரதம் போன்றவையும் ஏட்டுச் சுவடிகளும் நிறைய இருந்தன. ஏட்டுச் சுவடிகளை எடுத்து புரட்டி பார்த்தேன், எதுவும் புரியாது. பின்னால் இவற்றையெல்லாம் படித்து ஆராய வேண்டும் என்னும் எண்ணம் எழும். அதுதான் தூண்டுதல்னு சொன்னேன். எல்லாம் வீட்டில் இருக்குது, கண் முன்னாடி நம்ம பார்க்குறோம். அப்போ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் கண்டிப்பாக எழும். அதுவே ஒரு உத்வேகமாக மாறும். பின்னாடி நாம் ஒரு பெரிய அறிவாளனாக, ஆராய்ச்சியாளனாக, ஒரு எழுத்தாளனாக மாறுவதற்கு அதுவே ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக மாறும். அப்படி தான் இவருக்கும் மாறியிருக்கு. பின்னால் நான் செய்ய புகுந்த இலக்கிய வரலாற்று கல்வெட்டு ஆராய்ச்சிகளுக்கு அன்றே என் மனதில் வித்தூன்றி விட்டேன் என்று அவரே கூறியிருக்கின்றார். ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்கப்பள்ளியில் 25 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். பாடம் கற்பிக்கும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் அவர் வளாகம் சாராத ஆய்வாளராக தம்மை உருவாக்கி கொண்டார். அவருடைய பணின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் பணி. ஆனால் அந்த ஆசிரியர் பணியோடு தன்னை அவர் நிறுத்தி கொள்ளவில்லை, கட்டுப்படுத்தி கொள்ளவில்லை. என்ன செஞ்சார்? 25 ஆண்டு காலம் ஆசிரியராக பணிபுரிந்தாலும் ஓய்வு நேரங்கள் எல்லாம் அவருக்கு ஆராய்ச்சியிலேயே அவருடைய மனம் ஈடுபட்டது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கட்டுரையோ நூலோ எழுதும் முன் தரவுகளை சேகரித்து தமது ஆய்வுக்கு ஏற்றதை ஒப்பிட்டு ஐயமிருப்பின் மற்றவர்களை கேட்டு தெளிந்த பிறகே வெளியிடுவார். விபுலானந்த அடிகள், க. சுப்பிரமணியர், திருவிகா, தேப்போமி, சாதா சற்குணம் ஆகிய அறிஞர் பெருமக்களிடம் கொண்டிருந்த தொடர்பு காரணமாக அவரது ஆய்வு கட்டுரைகள் குடியரசு, ஊழியன், செந்தமிழ்ச்செல்வி, ஆரம்பாசிரியன், லக்ஷ்மி முதலான இதழ்களில் வெளியாயின. ஸோ அவர் குடும்பம் மட்டும் கிடையாது, அவரை சுற்றிலும் அறிவு மிக்கவர்கள், அறிவார்ந்தவர்கள், இலக்கியவாதிகள் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அவருக்கு அது பெரும் தூண்டுதலாக அமைந்திருக்கின்றது. எனவே அவரும் ஒரு ஆசிரியராக, ஆய்வாளராக உருவாகினார். ஒரு தமிழ் தேனி அறிவின் வாயில்களை நோக்கியே அவர் கால்கள் நடந்தன. ஒரு தமிழ் தேனி அவர் வந்து, அதாவது தேன் எப்படி, அந்த தேனி வந்து எப்படி பூவு இருக்கிற இடமா, அதுவும் தேனுள்ள பூ இருக்கும் இடமா தேடி போய் சுற்றி அலைந்து சேகரிக்குமோ தேனை, அது போல இந்த தேனியை போல இவர் ஒரு தமிழ் தேனிங்கிறாங்க. அப்படின்னா என்ன? தமிழ் எங்கெல்லாம் இருக்கின்றதோ, சிறப்பு பெற்றிருக்கின்றதோ அறிய வேண்டும் என்ற அவாவில் இவர் தேனி போல சுற்றி திரிந்து அதையெல்லாம் சேகரித்தார் அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையை சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நூலகங்களே அவரது தாயகங்கள் ஆயின. அறிவை விரிவு செய்து அல்லும் பகலும் ஆய்வில் மூழ்கி கருத்து முத்துக்களை தமிழிற்கு வழங்கினார். புதிய செய்தி தருதல், புதிய விளக்கமளித்தல், இருண்ட பக்கங்களுக்கு ஒளியூட்டுதல், தவறுகளை மறுத்து உண்மையை எடுத்துரைத்தல் என்பனவற்றை ஆய்வு அணுகுமுறைகளாக கொண்டார். இதுதான் அவருடைய இளமை காலம். அடுத்தது அவருடைய தொடக்க கால ஆய்வுகள் என்னெல்லாம், எதெல்லாம் அவர் எழுதினார், ஆய்வு செய்தார் அப்படிங்கிறத இனி வரும் பகுதியில் காண்போம். 1934 தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் ச. த. சற்குணம் கிறித்துவமும் தமிழும் என்ற பொருள் குறித்து உரையாற்றினார். அவ்வுரையை கேட்டு பெற்ற ஆர்வத்தினால் கிறித்துவமும் தமிழும் என்னும் நூலை மயிலையினார் எழுதினார். புரியுதா உங்களுக்கு? அந்த சற்குணம் அவர்களினுடைய அந்த உரை இருக்கு இல்லையா, அதுதான் அவருக்கு ஆர்வத்தை தூண்டியது. அதனால் அதே தலைப்பில் அவரும் கிறித்துவமும் தமிழும் என்ற நூலை மயிலையார் எழுதினார். இதுவே அவருடைய முதல் நூலாகும். மார்க் பண்ணிக்கோங்கம்மா. மயிலையாருடைய முதல் நூல் என்ன அப்படிங்கிறது கேட்பாங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. கிறித்துவமும் தமிழும் என்ற இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கீழே 4 ஆப்ஷன் கேட்டு கேட்பாங்க. உங்களுக்கு அது எழுத தெரியணும். மயிலையார் இல்லைன்னா சீனி வேங்கடசாமி, எப்படி வேணாலும் ஆப்ஷனில் இருக்கலாம், உங்களுக்கு அது தெரியணும், மார்க் பண்ணிக்கோங்க. இதுவே அவருடைய முதல் நூலாகும். தமிழில் தொல் இலக்கியம், தொல்கலை, தொல்லெழுத்து ஆகியவற்றில் கொண்ட ஈடுபாடு காரணமாக பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் ஆகிய நூல்களை இவர் இயற்றினார். அச்சமயத்தார் தமிழுக்காற்றிய தொண்டுகள் அளப்பரியன. அதனை அவர் காழ்ப்புணர்ச்சியின்றி நடுநிலை நின்று இந்நூல்கள் வாயிலாக வெளிப்படுத்தினார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. சமயம், மதம் என்ற அடிப்படையில் தங்களை ஒரு கூட்டுக்குள் மறைத்து கொள்ளாமல், ஒளித்து வைத்து கொள்ளாமல், புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? சமயம் என்ற போர்வைக்குள் ஒளிந்து கொள்ளாமல் அவங்க சொன்ன நல்ல விஷயங்களையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், பிற மதம் பிற சமயம் என்ற எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், எந்த சமய கோட்பாட்டுக்குள்ளும் தன்னை ஒளித்து கொள்ளாமல், புரியுதா, நடுநிலைமையோடு அவர் நூல்களை ஆய்வு செய்தார். ஒரு ஆய்வாளருக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணம் இது. நடுநிலைமை இருக்கணும். எந்த ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு உள்ளே போய் அடங்கிடக்கூடாது. அப்போ அந்த ஆய்வு சிறக்காது. ஒரு உண்மையான ஆய்வை கண்டுபிடிக்கவும் முடியாது. அதில் சுயநலம் மறைஞ்சிடும்.
அதனால் அந்த சுயநலம் ஆதிக்கம் பெற ஆரம்பிச்சிடும். அப்போ உண்மையான தேடல் வெற்றி பெறாது. அந்த ஒரு அடிப்படை குணம் வந்து இவர்கிட்ட யாருக்கு இருந்தது. ஏன்னா இவர் ஒரு சிறந்த ஆய்வாளர் இல்லையா? அதனால் உண்மையான ஆய்வை கொடுக்கணும்னு அவர் நினச்சதுனால எந்த ஒரு கூட்டுக்குள்ளும் போய் அவர் ஒளிஞ்சுக்கல. அதை தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இனிமேல் ஆய்வு செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இதை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு முதலான பல துறைகளிலும் இவர் கவனம் செலுத்தினார். குறிப்பாக கல்வெட்டு ஆய்வில் இவருக்கு பயிற்சி அதிகம். கல்வெட்டு ஆய்வில் இவருக்கு இதே மாதிரி தான் ஒரு கல்வெட்டு ஆய்வாளரை பற்றி நம்ம சென்ற இயலில் படித்தோம். உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க. இவங்கெல்லாம் முக்கியமான சரித்திர ஆய்வாளர்கள். அதனால் அவங்களெல்லாம் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. தமிழ் எழுத்தியலில் வளர்ச்சியை நன்கு உணர்ந்தவர். வட்டெழுத்து, கோலெழுத்து, தமிழ் பிராமி ஆகியவற்றின் புலமை பெற்றிருந்த காரணத்தால், பிராமி மொழின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே இவர் கற்றிருந்தார். அப்போல்லாம் அது கற்றே ஆகணுமா? கற்கவில்லை என்றால் நமக்கு வந்து ஆய்வு செய்ய முடியாது. கல்வெட்டுக்களை நம்ம வந்து ஆய்வு செய்ய முடியாது. அதனால் இந்த பிராமி எழுத்துக்களை அறிந்தால்தான், ஏன்னா நமக்கு தமிழ் எழுத்துக்கள் வருவதற்கு முன்னாடி அது பிராமி எழுத்துக்களில் தான் இருந்துச்சு. அதனால் நமக்கு அந்த எழுத்தை வந்து தெரிஞ்சாதான், அந்த எழுத்தை பற்றி அறிவு ஞானம் இருந்தால் தான் அதை தமிழில் மொழிபெயர்த்து நம்மளால் வரலாற்றை கல்வெட்டுக்களை உணர முடியும். அதே தான் வந்து ஐராவதம் மகாதேவன் அவர்களும் செய்தார்கள். ஞாபகம் இருக்குல்ல, போன இயலில் நம்ம படித்தோமே. அவருக்கெல்லாம் முன்னோடி இவர். அதனால் இவருடைய அந்த ஆய்வுகளையெல்லாம் பார்த்து படித்து தெளிந்து அதில் உள்ள இம்பார்ட்டன்ஸை, முக்கியத்துவத்தை எல்லாம் புரிந்து கொண்டு தான் தாங்களும் அதில் வந்து ஆர்வம் எழுந்து அதே துறையில் அவங்களும் தங்களை மேம்படுத்தி கொண்டார்கள். அதுதான் நம்ம வந்து மறந்துடக்கூடாது அதை. தமிழ் எழுத்தியலின் வளர்ச்சியை நன்கு உணர்ந்தவர். இது சொல்லிட்டேன். வட்டெழுத்து, கோலெழுத்து, தமிழ் பிராமி ஆகியவற்றின் புலமை பெற்றிருந்த காரணத்தால் சாசனங்களை அவரால் எளிதாக வாசிக்க முடிந்தது. அது இல்லாமல் எப்படி அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியும்? கஷ்டம் இல்லையா? வரலாறு, இலக்கியம், கலையியல், சமயம் என பல துறைகளிலும் நூல்களை எழுதியிருப்பது வெங்கடசாமியின் பன்முக அறிவை விளக்குகிறது. இது அவருடைய தொடக்க கால ஆய்வுகள் என்று நாம் பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வரலாற்று ஆய்வுகள் என்னெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 1950களில் கிபி 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டார். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் ஆகியோர் குறித்த நூல்களை தொடர்ந்து மூன்றாம் நந்திவர்மன் என்னும் பல்லவ மன்னனை பற்றியும் இவர் எழுதினார். இது தமிழில் அம்மன்னனை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் என்னும் பெருமையை பெற்றது. இதை தவிர சங்ககால மூவேந்தர்கள் யாரு? சேர சோழ பாண்டியர்கள், கொங்கு நாட்டு மன்னர்கள், துளு நாட்டு மன்னர்கள், களப்பிரர் மற்றும் இலங்கை குறித்த வரலாறு ஆகியவற்றையும் எழுதினார். எந்த துறையுமே விட்டு வைக்கல, எந்த நாட்டையும் விட்டு வைக்கல, எல்லாத்த பற்றியும் ஆய்வு பண்ணியிருக்கின்றார். மகா அறிஞர், மகா ஞானமும் கொண்டவர், தமிழ் ஞானம் கொண்டவர். தமிழ் ஞானம் மட்டுமல்ல, தமிழின் மீது பற்றும் கொண்டவர் என்று நமக்கு புரியுது. மேற்குறித்தவற்றுள் வரலாற்றை மட்டும் எழுதாது அதன் அரசியல், பண்பாடு மற்றும் கலை வரலாறுகளையும் பதிவு செய்தார். சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தை களப்பிரர்கள் என்ற மன்னர்கள் ஆட்சி புரிந்தனர். நான் ஏற்கனவே இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். சங்க காலம் அதனுடைய இரா என்ன, காலகட்டம் என்ன, எது வரைக்கும் 1700 ஆண்டுகள் சங்க காலம் பொற்காலம்னு சொன்னோம் அப்படிங்கிறத விவரம்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த சங்க காலத்திற்கு பிறகு வந்த இடைக்காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இருண்ட காலம்னு சொல்கிறோம். இதையும் நான் குறிப்பிட்டிருக்கேன் பல காணொளிகளில். அது களப்பிரர் காலமாக தான் இருந்தது. அவர்களுடைய களப்பிரருடைய காலகட்டம் தான் இருண்ட காலமாக கருதப்பட்டது. அவங்க தான் அந்த பீரியடில் தமிழில் தோன்றிய அரிய பெரும் நூல்களை, மற்ற சமயங்களை, கோயில்களை எல்லாத்தையும் அவங்க நாசம் பண்ணியதாகவும், மேற்கொண்டு எதுவும் தொடர முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்ததாகவும் எல்லாம், அதாவது சங்க காலத்திற்கு நேர் விரோதமான ஒரு காலகட்டமாக இருண்ட காலமாக பார்க்கப்பட்டது இந்த களப்பிரர் காலம்தான். அது உங்களுக்கு காலகட்டம் வேணும் அப்படின்னு சொன்னால் நான் தர்றேன். கிபி 300ல இருந்து கிபி 600 வரை என்று சொல்லப்படுகின்றது. கிபி 300லேருந்து கிபி 600 வரை களப்பிரர் பாண்டிய நாட்டை ஆண்டார்கள். இது நான் கொடுக்கும் ஒரு செய்தி. அதுதான் களப்பிரர் ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லப்படுது, இருண்ட காலம் என்றும் சொல்லப்படுகின்றது. மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இது நாம் சொல்றது கிடையாதுமா, வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றது. இம்மன்னர்கள் குறித்த ஆய்வை வேங்கடசாமி விரிவாக மேற்கொண்டு களப்பிரர் குறித்த புதிய கண்ணோட்டத்தை களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூல் மூலம் வெளிப்படுத்தினார். பொதுப்படையாக எல்லோரும் சொல்லி சென்று விட்டார்கள் இருண்ட காலம் என்று. ஆனால் இவர் எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவிட்டி, இந்த நெகட்டிவிட்டிலையும் ஒரு பாசிட்டிவிட்டி என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த களப்பிரர் ஆட்சி காலத்தில் தமிழகம் எப்படி இருந்ததுங்கிறத உண்மையான பல செய்திகளை, மறைக்கப்பட்ட சில செய்திகளையும் இவர் இந்த ஆய்வில் எடுத்து கூறுவதாக அமைகின்றது. உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும்னா இந்த புத்தகத்தை நீங்கள் நூலகம் சென்று எடுத்து படித்தால் அதை பற்றி புரியலாம், விரிவாக புரிஞ்சு கொள்ளலாம். அவ்வளோதாம்மா. இந்த காணொளியை நான் இத்தோடு முடித்து கொள்கின்றேன். ஏன்னா இது நீண்ட பாடமாக இருப்பதனால் என்னால் அது ஒரு முழு பாடத்தையும் உங்களுக்கு நான் ஒரே காணொளியில் நடத்த முடியாது. அதனால் இந்த பகுதி இந்த காணொளி 1ல் நான் முடிச்சுக்கிறேன். இனி இதனுடைய அடுத்த பகுதியை நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.